தலைவர் கூறிக்கொண்டிருக்கிறார். என்னுடைய கோரிக்கை எல்லாம் அந்தந்த கட்சியினுடைய தலைவர்லாம் முதல்ல கட்சிக்காரன் பூரா தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் போடணும். நிறைய பேர் திரும்பி பார்க்க நம்மள. அந்தந்த கட்சி தலைவர்லாம் தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் போடுங்க, அதுக்கப்புறம் மாநாடு நடத்துங்க. விசிகா இல்ல ஏசிகா இல்ல எந்த காரணம் நாடா நடத்தினாலும் சேவர் மன்னர் அப்படியே அப்செட்டா இருக்காரு. கட்சி தலைமை வந்து ஒரு கட்சிக்காரன் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் தான் நீங்க மாநாடே நடத்தணும். மாநாடு நடத்துறதுக்கு முன்னால இதை வரவேற்கிறேன். இந்த மாநாடு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு ஒட்டுமொத்தமான மாநாடு. எந்த ஸ்டேட்ல போய் நீங்க சொல்லுவீங்க? நானும் இந்த மது கொள்கையிலே ஸ்ட்ராங்கா இருக்கேன். தண்ணி அடிக்கக்கூடாது, குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். நம்ம தலைமை கழக பேச்சாளர் சொல்லுறேன், ஜீவா கணேசன் தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு வாங்கி சொல்லுறேன். அவரு சத்தியம் பண்ணிட்டார், இனிமேல் தண்ணி அடிக்க மாட்டேன்னு. சிரிப்பை பாரு கஸ்தூரி, எங்க சிரிப்பை நம்ம மக்கள் தான் தண்ணி. நீ இங்க பெண்கள் தண்ணி அடிக்காங்க எனக்கு தெரியாது. பாம்பேல, கல்கத்தா, டெல்லியில அங்க எல்லாம் ஒரு அரை காசு போட்டு உட்கார்ந்துருக்கு. கஸ்தூரி பார்த்தது கிடையாதோ? லட்சுமி நீ பார்த்திருக்கியா? பெண்கள் தண்ணி
முத்துக்குமார் சார்கிட்ட அது கிடையாது. முத்துக்குமார் சார் இருக்கிற இடத்துல அது நடக்காது.
அப்படியா? நீ பேச்ச பார்த்தாலே வேற மாதிரி இருக்க. முத்துக்குமார் சார் இருக்கக்கூடிய இடத்துல முத்துக்குமார் எப்ப சார் ஆனாரு எப்ப மோரானாரு எனக்கு தெரியல. அந்த சார் இருக்கக்கூடிய இடத்துல நடக்கலன்னு சொன்னாலே அங்க டாஸ்மா வேலை செய்யுன்னு அர்த்தம்
கிடையாது சார், கிடையாது.
கிடையாது. எங்க ஊர்ல மட்டும்தான் டாஸ்மாக் கடை கிடையாது. தோவாளையில் அமைச்சராக இருந்து இன்று வரை டாஸ்மாக் கடை கிடையாது. ஒரே ஊராட்சி தோவாளை ஊராட்சி. நான் தோத்தவன் ஒருத்தன் லெட்டர் போட்டாங்க.
பண்ணுங்க.
கைத்தட்டு என் கோபத்தை பாருங்க தலைவருக்கு. ஒருத்தன் என்ன கை தம்பி விடு விடு பேசிட்டு அதே கண்ணாடி அவன் ஆசையில பேசிட்டு போறான். நீ ஒரு பேசி போய் சேர்ல போய் உட்காரு. நீ வந்து பேசினாலே மதுவிலக்கு மாநாடு வேற மாதிரியான மாதிரி உட்காரு போய். நான் 2006 தோத்தோன்னு எனக்கு ஒருத்தன் லெட்டர் போடுறேன். அருமையான லெட்டர். தோவாளையிலே குடிப்பதற்கு குடிமகனுக்கு தடை செய்த தளவாய் சுந்தரம் தோற்றதிலே எங்களுக்கு மகிழ்ச்சி. இவன் தோவாளை குடிமக்கள். எப்படி லெட்டர் வாங்கி பார்த்தேன், ரைட்டு நல்லா தான் இருக்குது. எப்படி குடிமக்களுக்கு நல்ல பெருமாளுக்கு சிரிப்பை பார்த்தா வேற மாதிரி இருக்கேன். தோத்ததில மகிழ்ச்சி நல்ல பெருமாளுக்கு. ஆகவே தமிழ்நாடு மட்டுமல்ல, எந்த மக்களும் அந்த குடிப்பழக்கத்தில் இருக்கக்கூடாது என்பதுதான் எம்ஜிஆருடைய தாரக மந்திரம். எம்ஜிஆர் குடித்தது கிடையாது. எம்ஜிஆர் சினிமாவை குடித்துக் கொண்டு நடித்தது கிடையாது. இதுவரையிலும் வரலாற்றிலே எந்த நடிகரும் அவருடைய கொள்கையை பின்பற்றுகிற அவன்தான் முதலமைச்சராக முடியும். அவர் கொள்கையை பின்பற்றாத எந்த நடிகராக இருந்தாலும் சரி, எம்ஜிஆருடைய கொள்கை என்பது மக்களுடைய சோசியல் செக்யூரிட்டி, சமூக நலத்தை காப்பாற்றது. எம்ஜிஆர் எந்த படத்திலாவது தண்ணி அடித்தார் என்றால் கிடையவே கிடையாது. எந்த படத்திலாவது சிகரெட் குடித்தார் என்றால் எம்ஜிஆர் குடித்தது கிடையாது, சிகரெட் குடித்தது கிடையாது. இதுதான் எம்ஜிஆருடைய தாரக மந்திரம். ஆகவேதான் அனைத்து சமுதாயமும் அனைத்து ஜாதியினரும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் என்று இன்று வரை முழக்கம் கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தன் சொல்லிட்டு எம்ஜிஆர் தண்ணி அடிச்சாரு, எல்லாருக்கும் ஆசை எம்ஜிஆர் மாதிரி ஆகணும். இறைவன் ஒருத்தன் தான் எம்ஜிஆரை படைத்தான். அந்த ஒருவன் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி இன்று முத்துக்குமாரை ஒன்றிய கழக செயலாளர் ஆக்கிறார் என்றால் எம்ஜிஆர் என்ற ஆன்மா ஒரே தலைவன், தமிழ்நாட்டுடைய ஒரே தலைவருக்கு பெயரை வைத்திருக்கிறார். எத்தனையோ இயக்கங்கள் இந்தியாவில் இருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி, வெற்றி கழகம், விடுதலை சிறுத்தை. எந்த தலைவனாவது ஒரு தலைவன் தான் வளர்ந்த தலைவனுடைய பெயரை வைத்திருக்கிறாரா? எம்ஜிஆர் என்ற மாமனிதன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வச்சா பாருங்க அந்த பேரை. எல்லாரும் இந்த கட்சி போயிருந்தாங்க. இந்த கட்சி போயிட்டு ஓபிஎஸ் இபிஎஸ் ஒருத்தன், இப்போ ஒருத்தன் இபிஎஸ் ஓபிஎஸ். ஓபிஎஸ் இருக்காரா இல்லையாங்கிறது அவருக்கு தான் தெரியும். மீண்டும் இணைய வேண்டுங்காரு, போறாரு வாராரு இணையணுங்காரு, என்ன கூத்துன்னு தெரியல. சக்காப்பழத்தை தூக்கிட்டு ஆடுறாரு. நான் குறையாக சொல்லவில்லை, எல்லாருக்கும் முதலமைச்சர் ஆசை, எல்லாருக்கும் இந்த கட்சியை விட்டு போயிட்டு வேற கட்சிக்கு போயிட்டு ஒன்றிய செயலாளர் ஆசை. முத்துக்குமார் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இருந்த இடத்துல முத்துக்குமார் இருந்தார், நம்ம யாருக்கு போய் உட்காரக்கூடாது? நீ தான் டிரான்ஸ்பர் ஆகி போயிட்டு இருக்க, திருப்பி உன்னை ரீபோஸ்டிங் போட முடியல, எதுக்கு இங்க ஆசைப்படுற? நீ கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடு, சம்பாதிச்செல்லாம் அதெல்லாம் கட்சிக்காரர் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து பழகு, அப்பதான் அந்த கட்சியில வளர முடியும். முத்துக்குமார் ட்ரெயின் ஃப்ரம் தளவாய்சுந்தரம். அதனாலதான் அவர் இந்த ஒன்றிய செயலாளருக்கு தகுதியாக இங்க இருக்கக்கூடிய மக்களை அரவணைத்து ட்ரிங்க் கொடுக்கணும். அதெல்லாம் முடியாது. வருமானம் இருந்தாலும் வருமானத்துல நான் முத்துக்குமார் நினைச்சா 100 கோடிக்கு அதிபதியா இருக்கலாம். அரசியலுக்கு வந்து ஒரு 20 கோடி போயாச்சு. நேற்று அந்த நைட்டு கணக்கு ரியல் எஸ்டேட் படுபாதாளத்துக்கு போயிட்டு இருக்கான். அக்ஷயா என்ன ரியல் எஸ்டேட் போயிட்டுங்க. சுகுமாரன் வருமானம் கம்மி ஆயிட்டுங்க, கொஞ்சம் வருமானம் கம்மி ஆயிட்டு தவிர சேவர் மனோகரன் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு இன்னொரு பிசினஸ் போச்சுமையா 10 வருஷமா எனக்கு ஒரு கோடி ரூபாய் போச்சு தலைவர் அரசியலுக்கு வந்து. இப்படி அரசியலுக்கு வருபவர்கள் எல்லாம் வரவு செலவு கணக்கை பார்த்தது செலவழிக்க இல்லை. இந்த ஆட்சியை முக்கிய பொறுப்பில் உள்ளவர்கள் கண்டிப்பாக ஒரு இடத்திலே உச்ச இடத்திலே வந்து அடையும் பொழுது அவருடைய உழைப்பு, அவருடைய செலவு செய்த பணம், இறைவன் அருள், தலைமை ஒன்று கூடி வந்தால்தான் இந்த பதவியில நீங்கள் வந்து உட்கார முடியும். எல்லாரும் முதலமைச்சராக முடியாது. ஸ்டாலின் முதலமைச்சர் கேட்கிறான், ஸ்டாலின் எப்படி முதலமைச்சராக? அவன் அப்பா முதலமைச்சராக இருந்து பல ஆண்டு காலமாக இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்தாரா தீமை செய்தாரா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் கட்சியிலே பல மந்திரிகளை உருவாக்கி விட்டார். அவர் கட்சியிலே அவர் நாடாளுமன்றத்தை உருவாக்கி விட்டார். அவர் கட்சியிலே சட்டமன்ற உறுப்பினர் என்றார். அப்படியே ரிவர்ஸ் வந்து பையன் முதலமைச்சராகிட்டான். இன்னைக்கு அவன் பையன் முதலமைச்சராகணும்னு பார்த்தா யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க, யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா கட்சி இது அதிமுக, அது கார்பரேட் கம்பெனி வாரிசு. கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு ஸ்டார்டிங் ப்ராப்ளம் இருக்கு. அண்ணா கட்சியை தொடங்கும் பொழுது இந்த இயக்கம் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் இயக்கமாக இருந்தது. கருணாநிதி கைக்கு பொழுது குடும்ப கட்சியாக மாறிவிட்டது. இது அண்ணா திமுக திமுக வித்தியாசம். அண்ணா திமுக தலைவர் எம்ஜிஆருக்கு வாரிசு கிடையாது, அம்மையாருக்கு வாரிசு கிடையாது. எடப்பாடியாருக்கு ஒரே ஒரு பையன் அரசியலுக்கு வரவில்லை. மீண்டும் எடப்பாடியார் ஆட்சிக்கு வருவாரா வரமாட்டாரா என்பது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு மட்டும்தான், உங்கள் கையிலே தான் பட்டன் இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் நிறைய பேர் மாத்தி மறந்து போய் கைக்கு போட்டு போட்டீங்க, நிறைய பேர் தாமரை போட்டு போட்டீங்க, எங்க ஆட்களை இழுத்து விட்டு வைக்கிறீங்க. உண்மையான அவன் பாட்டு பாருங்க, அவன் இவனெல்லாம் எங்க கொண்டு வரணும், பிசிக்கா மாநாடு கொண்டு வரணும். அப்படியா திருமாவளவன் திருத்தாரன்னு பார்ப்போம். திருமாவளவன் நல்ல கருத்தை எடுத்து வைத்திருக்கிறார், அருமையான கருத்து, அருமையான எண்ணம். ராமதாஸ் பல முறை குரல் கொடுத்திருக்கிறார். தேர்தல் நேரத்தில் இந்த எண்ணங்கள் வருவதும் தேர்தல் நேரத்தில் கூட்டணி நான் தெளிவாக தான் விசிகா பேசிருக்காரு. நீங்க என்ன தப்பா இருக்காங்க. இந்த மாநாடு என்பது ஒரு பொதுநல எண்ணத்துடன் பொது நோக்குடன் நான் நடத்துகிறேன். ஆனால் என்னுடைய கூட்டணியில் எந்த குழப்பமும் கிடையாது. எப்படி எவ்வளவு பெரிய அன்பா பாருங்க. நாங்கெல்லாம் வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரியும் அவர் வந்து நாட்டை மதுவை மாநாடை ஒழிக்கிறது மாதிரியும், ஆனா தொடர்ந்து பல கோடி ஊழலை செய்யக்கூடிய திமுக என்னுடைய கூட்டணி தொடரும். 1000 ரூபாய் எவ்வளவு பேருக்கு 1000 ரூபாய் வந்து கை தூக்க பார்ப்போம். எத்தனை பேருக்கு 1000 ரூபாய் வந்து சொல்லுங்க.